இந்த போட்டியினை துவக்கி வைப்பதற்காக ராமசாமி கிருஷ்ணா இன்ஜினியர் ஒர்க்ஸ் அவர்களையும், சீனிவாசன் விக்னேஸ்வரா ஏஜென்சி அவர்களையும், வடுகநாத மாவட்ட தலைவர் கருப்பராயன் சாமி கோயில் தலைவர் அவர்களையும், சின்னப்பநாடி தோட்டம் பாலு அண்ணன் அவர்களையும், கார்த்தி ராகர் மொபைல்ஸ் அணியினர், ராகர் மொபைல்ஸ் அணி பழனிசாமி குமரன்காடு பைனான்ஸ் காவல்துறை துணை ஆய்வாளர் அவர்களையும், சண்முகம் செட்டியாடு தோட்டம் அவர்களையும் விழாவினை துவக்கி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அறிமுக போட்டி.
களம் எண் 2இல் ஈசா காலேஜ் ஏ அணியினரும் சப் ஜூனியர்ஸ் புளியங்குளம் அணியினரும் ஆடுகளம் விரைவாக வர வேண்டும். இதே உங்களுக்கு இறுதி கட்டளை. இது
விளையாட்டு வீரர்களை SPORTS கிளப் நண்பர்களை அறிமுகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த போட்டியினை துவக்கி வைப்பதற்கு மணி டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ் அமுதன் மாப்பிள்ளை அவர்களையும் அன்புடன் வரவேற்கிறோம்.
சப் ஜூனியர் புளியங்குளம் ஆடுகளம் 2க்கு விரைவில் வர வேண்டும்.
ஈசா காலேஜ் கோவை ஏ அணியினரும் சப் ஜூனியர் நவீன் நினைவு புளியகுளம் களம் எண் 2க்கு சீக்கிரம் வாங்க. மாப்பிள்ளை வந்திருக்காங்களா இல்லையா?
வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
வந்தாச்சுன்னா அறிவிச்சு சொல்லுங்க.
ஆ சரிங்க.
அண்ணா, ஈசா காலேஜ் சீக்கிரம் வாங்கண்ணா.
பண்ணக்காடு வடநாத பெரியப்பா அவர்களுக்கு கருப்புசாமி மாமன் அவர்கள் சால்வை அணிவித்துள்ளார்.
ஈசா காலேஜ் களம் எண் 2க்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கபதார் தோட்டம் ராசுமாமன் அவர்களுக்கு கருப்புசாமி மாமன் அவர்கள் சால்வை அணிவிக்கின்றார். குமரன் பைனான்ஸ் பழனிசாமி அண்ணன் அவர்களுக்கு செஞ்சேரிபுத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் செந்தில் அண்ணன் அவர்கள் பொன்னாடை வழங்கியுள்ளார். திரு பாலண்ணன் அவர்களுக்கு திரு சுகுமார் அவர்கள் பொன்னாடை வழங்கியுள்ளார். காவல்துறை ஆய்வாளர் ஐயா அவர்களுக்கு கருப்புசாமி மாமன் அவர்கள் பொன்னாடை வழங்கியுள்ளார். சார் சார் ஒரே நிமிஷம் வாங்க சார். இருங்க இருங்க, உங்களுக்கு அங்கேயே
களம் எண் 2இல் அடுத்த போட்டியாக VRI VR1 sports foundation B அணியினரும் புளியம் பனிப்புயல் சப் ஜூனியர் களக்காட்சி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
காவல்துறை உதவி ஆய்வாளர் ஐயா செல்வகிருஷ்ணன் அவர்களுக்கு கருப்புசாமி மாமன் அவர்கள் பொன்னாடை வழங்கியுள்ளார்.
களம் எண் 1இல் அடுத்த போட்டியாக கமலம் அகாடமி உடுமலை அணியினரும் CTET Kovai அணியினரும் இரு அணியிலும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த போட்டி முடிந்தவுடன் களம் எண் 1இல் விரைந்த ஆடுகளம் காணுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தள்ளி விட்டு தள்ளி விட்டு இது பண்ணி.
High Tech Ramnad 3 புள்ளிகளை பெற்றுள்ளது.
Point Ramnad. Wait, wait, wait.
ஆர்கே 1 புள்ளிகளும் Ramnad High Tech 9 புள்ளிகளும் எடுத்துக்கொண்டார்கள். அடுத்து களம் எண் 2இல் VRI sports club foundation B அணியும் பனிப்புயல் சப் ஜூனியர் கக்காசி அணியும் தங்களை தாங்களே தயாரித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். உடனடியாக ஆடுகளம் 2இல் அடுத்த அணி VRI sports club foundation B அணியும் பனிப்புயல் சப் ஜூனியர் கக்காசி அணியும் தங்களை தாங்களே தயாரித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
அடுத்ததாக களம் ஒன்றில் களம் காண வேண்டிய அணி கமலம் அகாடமி உடுமலை, CTET Kovai தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
களம் எண் 2இல் அடுத்ததாக களம் காண வேண்டிய அணிகள் VR1 sports foundation B, Panippuyal sub junior.
அடுத்ததாக களம் எண் ஒன்றில் களம் காண வேண்டிய அணிகள் கமலம் அகாடமி உடுமலை அணி.
அதனை அடுத்து களம் எண் 2இல் ஓமுருகா கணுவாய் நேரு ஸ்போர்ட்ஸ் கிளப் கருணாம்பதி.
Vicky brothers Sulur அணிக்கு ஒரு வெற்றி புள்ளி.
அடுத்ததாக களம் காண வேண்டிய அணிகள் களம் எண் 2 VR1 sports foundation B, Panippuyal sub junior.
High Tech Ramnad
எங்களது அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கும் குருந்தாம்பாளையம் சந்திரன் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்.
அதனை அடுத்து களம் எண் 2இல் ஓமுருகா கணுவாய் நேரு ஸ்போர்ட்ஸ் கிளப் கருணாம்பதி.
களம் எண் 2இல் விறுவிறுப்பான ஆட்டம் நடைபெறவுள்ளது. ஈசா காலேஜ் 8 புள்ளியிலும் சப் ஜூனியர் புளியங்குளம் 6 புள்ளியிலும்.
விக்கி பிரதர்ஸ் 4 புள்ளிகளும் High Tech Ramnad 11 புள்ளிகளும் எடுத்துள்ளனர்.
அடுத்ததாக களம் எண் 1இல் களம் காண வேண்டிய அணிகள் கமலம் அகாடமி உடுமலை அணியினரும் CETEI Kovai அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
விக்கி பிரதர்ஸ் 4, ராம்நாடு.
செஞ்சேரிப்புத்தூர் KABADDI திருவிழாவிற்கு பண்ணக்காடு ரங்கராஜ சுவாமி அவர்கள் தலைவர் கரிசலாங்கண்ணி கோயில் ரூபாய் 2000 அன்பளிப்பு வழங்குவார் என்று பக்கத்தில் உள்ள வளர்செல்வி அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். மனமார்ந்த நன்றி.
அடுத்து களம் எண் 1இல் கமலம் அகாடமி உடுமலை அணியும் CTET Kovai அணியும் தங்களை தாங்களே தயாரித்துக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
High Tech Ramnad 14 வெற்றி புள்ளிகளும் விக்கி பிரதர்ஸ் Sulur 4 வெற்றி புள்ளிகளையும் பெற்று விளையாடிக் கொண்டிருக்கிறது.
ராம்நாத் 15 புள்ளிகளும் Sulur 4. 15-4.
அடுத்ததாக களம் எண் 1இல் கமலம் அகாடமி உடுமலை அணியினரும் CTET Kovai அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கௌசிக்கு ஆடுகளம் 2இல் கணேஷ் மெமோரியல் ரெட்ரோஸ் திருப்பூர். ஆடுகளம் 2இல் கணேஷ் மெமோரியல் ரெட்ரோஸ் திருப்பூர் பாத் சிஐஇடி கோவை. இரு அணிகளின் பேர் எழுதிக்கங்க. கௌசிக்கு
கையே காமிக்காம தேர்ட் ரைடு
எழுதி வச்சிருக்கீங்க சார்.
கௌசிக் இப்ப சொன்ன பேர் ரெண்டாவது ரவுண்ட் எழுதி வச்சுக்க. ரெண்டாவது ரவுண்ட்ல
என்னென்ன டீமுங்க?
Ganesh memorial Red Rose Tiruppur,
அவரு காமிக்கவே இல்லை, காமிக்கவே இல்லை.
பாத் சிஐஇடி கோவை.
தலைவரே போனஸ்ன்னு விரல காமிக்காம போனஸ் வாயில சொல்லி பிடிக்க பாயிண்ட் போடல. நான் என்னடா அது போனஸ் இப்படி காமிக்கிறாரு, தேர்ட் ரைடு காமிக்கிறாரு.
இரண்டாம் ஆடுகளத்தில் Ganesh memorial Red Rose Tiruppur, பாத் சிஐஇடி கோவை.
bonus கொடுத்துட்டு அப்புறம் third ride சொல்லுங்க. விரல காமிக்க இப்போதான் கையை பாடிட்டு போனால தேர்ட் ரைடுக்கு முன்னாடி இப்போ பாருங்க.
இரு அணி பேர் எழுதிக்கங்க.
போனஸ்ன்னு சொன்னீங்கல்ல, போனஸா இல்லையா ரைடு? அவங்க ராம்நாடு பண்ணது போன ரைடு அப்புறம் இப்போ பாயிண்ட் போட சொல்றாரு.
4 பேர் தான் இருக்கு. எங்க கிட்ட போனஸ்
போனஸ் கேளுங்க,
வடபுறம் இருக்கும் ஆண்கள் தென்புறமாக வருமாறு அன்புடன் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். அது பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட பகுதி.
மூணாவது.
போனஸ் வராதேண்ணா, 4 பேர் தானே இருந்தாங்க. போனஸ் வராது, 4 பேர் தான் இருந்தாங்க.
களம் எண் 2இல் அடுத்த போட்டியாக கோமுருகா கணுவாய் அணியும் நேரு ஸ்போர்ட்ஸ் கிளப் கருணாம்பதி அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
போனஸ் வராது.
ஆடுகளம் 2ல பேர் அறிவிச்சுட்டுருங்க. அடுத்த போட்டி தேர்ட் ரைட்.
நீங்க சொல்றது போனஸ் மாதிரி கேக்குது. தேர்ட் ரைடுன்னு சொல்லுங்க, டூவா டைம் சொல்லாதீங்க. அதான் ஒரு கன்ஃபியூஸ் ஆகி பாயிண்ட் தேர்ட் ரைடுன்னு சொல்லாம டூவா டைம் சொல்றது போனஸ்ங்கிற மாதிரியே காலைல விழுகுது. அதான் பாயிண்ட் போட்டு எனக்கு அதுதான் வாயில சொல்லிட்டு போனஸ்ன்னு என்னடா தேர்ட் ரைடு காமிக்கிறாரே, நமக்கே கன்ஃபியூஸ் போன ரைடு. இங்க பாருங்களா, இப்போ அந்த கன்ஃபியூஸ் இருக்கு.
Hitech Ramnadu 16, Vicky brother Sulur 8. Hitech Ramnadu 16, Vicky brother Sulur 8.
அடுத்ததாக களம் எண் 1இல் கமலம் அகாடமி உடுமலை அணியினரும் CIET Kovai அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். தங்க அந்த வடவரமா இருக்கிற டீம் பசங்க அந்த கம்பி வேலி ஒன்றும் பண்ணாதீங்க, கம்பி வேலி மேலே ஏறாதீங்க.
அண்ணே அண்ணே அமுச்சு விட்றாதீங்க நண்பா. குழந்தைங்க மட்டும் உட்காரட்டும். குழந்தைங்களாம் வெயிட் கம்மி. அப்புறம் தான் அவங்க சென்டரா உட்காந்துருக்காங்க. ஓரத்தில் உட்காந்து தூக்கிடும் ஒரே தூக்குது.
களம் எண் 2இல் கடைசி 5 நிமிட ஆட்டம்.
ஃபர்ஸ்ட் சாப்பிடுங்க, தண்ணி அப்புறம் குடிங்க.
அடுத்த போட்டியான களம் எண் 1இல் கமலம் அகாடமி உடுமலை அணியும் CTET Kovai அணியும்.
ஃபர்ஸ்ட் சாப்பிடுங்க, அப்புறம் தண்ணி குடிங்க. ஃபர்ஸ்ட் சாப்பிடுங்க, அப்புறம் தண்ணி குடிங்க.
களம் எண் 2 வந்து 3 போட்டி பேர் எழுதி கொடுத்துருக்குறோம். அதை அறிவிச்சுக்குங்க நீங்களே.
சரிங்க, கௌசிக்கு இல்லைங்க, அதுதான் இருக்கிறாங்க.
கௌசிக்கு
களம் எண் 2இல் கடைசி 4 நிமிட ஆட்டம்.
Third raid, do or die.
இப்போ தேர்ட் ரைட் இல்லையா?
VR1 sports foundation B அணியும்
அனைத்து அணிகளும் கவனத்திற்கு.
செகண்ட் ரைட்
Third raid.
பனிப்புயல் சப் ஜூனியர் கக்காச்சி அணியும் இரண்டு அணியும் விரைவாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கடைசி 3 நிமிட ஆட்டம். கடைசி 3 நிமிட ஆட்டம். High Tech 18, Sulur 8.
ஆடுகளம் 2.
கடைசி 3 நிமிட ஆட்டம்.
உள்ள குளிக்க வேஸ்டா போச்சு.
19
கடைசி 2 நிமிட ஆட்டம். களம் எண் 1இல் கடைசி 2 நிமிட ஆட்டம்.
19 8.
அடுத்ததாக களம் காண வேண்டிய அணிகள் கமலம் அகாடமி உடுமலை அணியினரும் CIET Kovai அணியினரும் உடனடியாக ஆடுகளம் வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். அதனையும் தொடர்ந்து மாஸ்டர் அகாடமி போத்தனூர் அணியினரையும் கள்ளிப்பாளையம் வாரியர்ஸ் மேட்டுப்பாளையம் அணியினரையும் தயார் நிலையில் இருக்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அதனையும் தொடர்ந்து கிரி நினைவு கண்ணம்பாளையம் அணியினரையும் A to Z Ananthankarai Kanyakumari அணியினரையும் தயார் நிலையில் இருக்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
களம் எண் 2இல் கடைசி 2 நிமிட.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
அட போதும், முடிங்கப்பா.
ஆட்டம் நிறைவேற்றது. High Tech 27, Sulur 8. High Tech வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
கமலம் அகாடமி உடுமலை அணியினரும் CIET Kovai அணியினரும்.